PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களே ஃப்ளாப் திரைப்படங்கள், ஆவரேஜான திரைப்படங்கள் தான் நம்ம பொதுவாக பார்க்க போகிறோம். கேப்டன் நடித்த திரைப்படங்களில் பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த திரைப்படங்கள் இருக்கின்றன. என்னென்ன திரைப்படங்கள் என்று கொஞ்சம் வரிசையாக நம்ம பார்க்கலாம் வாருங்கள் இந்த வீடியோவில். முதல் திரைப்படமாக இனிக்கும் இளமை. இந்த திரைப்படம் 1979ஆம் ஆண்டு எம்.ஏ. காஜா இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படமாகும். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ராதிகா, சுதாகர் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் திரையரங்குகளில் பார்த்தீங்கன்னா ஒரு சுமாரான ஒரு வரவேற்பை தான் பெற்றது. பாக்ஸ் ஆஃபீஸிலே ஓரளவு சுமாரான ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு திரைப்படம் இனிக்கும் இளமை. இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக சுதாகர் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் சரியாக போகல, பிலோ ஆவரேஜில் போன ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். பார்த்தீங்கன்னா இனிக்கும் இளமை திரைப்படம் ஓரளவு ஃப்ளாப் திரைப்படமாக தான் அமைந்தது. இனிக்கும் இளமை ஒரு தோல்வி திரைப்படம். இரண்டாவது திரைப்படமாக நூலருந்த பட்டம். இந்த திரைப்படம் 1989ஆம் ஆண்டு RCSC NS ஜோதி இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படம் வெளிவரல. மற்ற டயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படங்கள்லாம் யூடியூப்பு அந்த மாதிரி எல்லாம் வெளியில் வந்திருக்குது. இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஓரளவு ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ஜோதி போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் ஒரு பிலோ ஆவரேஜான திரைப்படம் தான். இந்த படம் சரியாக போகலன்னு தான் இந்த படம் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒன்றும் இது இல்லை. இந்த படத்தையும் வெளியிடலை. அதனால் இந்த திரைப்படத்தை நம்ம ஒரு பிலோ ஆவரேஜில் எடுத்துருக்கிறோம். அடுத்த திரைப்படமாக ஓம் சக்தி. இந்த திரைப்படம் 1982ஆம் ஆண்டு எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், மேனகா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கொடூரமான ஒரு கேரக்டரில் கேப்டன் நடிச்சிருப்பார் ஓம் சக்தி திரைப்படத்தில். இந்த திரைப்படம் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சுமாரான ஒரு வரவேற்பு தான். அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படங்கள் என்பது 50 நாள் 60 நாள் ஓடுறது என்பது கஷ்டம்தான். 10 15 நாள் 30 நாள் கிட்ட ஓடிய திரைப்படம் என்பது ஓம் சக்தி. இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் அந்த அளவுக்கு ஒன்றும் வரல, ஒரு சுமாரான ஒரு வரவேற்பு கொடுத்திருந்தாலும் இந்த திரைப்படமும் ஒரு தோல்வியை தழுவிய திரைப்படமாக தான் அமைந்தது. ஓம் சக்தி திரைப்படம் ஒரு ஃப்ளாப் திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக நான் சூட்டிய மலர். இந்த திரைப்படம் 1983ஆம் ஆண்டு கோவிந்தராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சுபத்ரா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் ஒரு கேர் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா கேப்டனை பொறுத்த வரைக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக நடிச்சிருப்பார். இந்த படத்தோட கதைகள் எல்லாமே நல்லா தான் இருக்கும் படம் பார்க்கும்போது. அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் திரையரங்குகளில் சரியாக போகலை. ஓரளவு திரையரங்கில் நல்ல ஒரு கலெக்ஷன் தான் கொடுத்துருக்குது. இருந்தாலும் நான் சூடிய மலர் திரைப்படம் ஒரு ஆவரேஜாக இருந்தாலும் ஒரு ஃப்ளாப் திரைப்படம் தான். அடுத்த திரைப்படமாக மெட்ராஸ் வாத்தியார். இந்த திரைப்படம் 1984ஆம் ஆண்டு விஜயபாஸ்கர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சசிகலா போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மெட்ராஸ் வாத்தியார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் கொள்கைகளை பின்பற்றவராக இருப்பார். இந்த திரைப்படம் பார்ப்பதற்கு ஓரளவு நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் சரியாக திரையரங்கில் போகலை. மற்றபடி பார்த்திங்கன்னா படம் பார்ப்பதற்கு கதைக்கு ஏற்றாற் போல் மெட்ராஸ் வாத்தியார்னு படம் திரைக்கதை எடுத்திருக்கிறாரு, நல்லா இருக்குது. இந்த திரைப்படம் ஃபுல்லாக ஆவரேஜ் இருந்தாலும் இந்த திரைப்படமும் அன்றைய திரையத்தில் ஒரு தோல்வியை தான் தழுவியது. அடுத்த திரைப்படமாக தீர்ப்பு என் கையிலே 1984ஆம் ஆண்டு சுந்தராஜ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த், சசிகலா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. காமெடி கலந்த எல்லாருமே. இந்த தீர்ப்பு என் கையில திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா கேப்டன் ஒரு சாயல் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஓரளவு ஆவரேஜாக தான் போச்சு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் ஒரு நார்மல் கலெக்ஷன் கொடுத்திருந்தாலும் இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் சரியாக போகலை. தீர்ப்பு என் கையிலே ஒரு ஆவரேஜாக இருந்தாலும் ஒரு ஃப்ளாப்பில் தான் அமைஞ்சது. அடுத்த திரைப்படமாக குழந்தை இயேசு 1984ஆம் ஆண்டு we. Rajan இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சரிதா மற்றும் பலர் நடித்திருப்பார்கள். மேச சுந்தரராஜன் போன்ற பலர் நடித்திருந்த இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா திரையரங்குகளில் ஒரு சுமாரான ஒரு வரவேற்பு தான். குழந்தை இயேசு என்பதை பார்த்தபோது ஒரு கிறிஸ்டின் கதையாக இருந்தாலும் இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் ஓரளவு சரியாக போகலை. கதையும் நல்லா தான் இருக்கும் இந்த திரைப்படம் குழந்தை இயேசு. கேப்டன் விஜயகாந்த், சரிதா நடித்திருக்கும் இந்த திரைப்படம். இந்த திரைப்படமும் ஒரு பிளே ஆவரேஜ் என்பதால் இந்த திரைப்படமும் ஒரு தோல்வியை தான் அன்றைய காலகட்டத்தில் தழுவியது. அடுத்த திரைப்படமாக சத்தியம் நீயே. இந்த திரைப்படம் 1984ஆம் ஆண்டு பி. மாதவன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், விஜி மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் சத்தியம் நீயே அன்றைய காலகட்டத்தில் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சுமாரான ஒரு வரவேற்பு தான். அன்றைய காலகட்டத்தில் திரையரங்கில் ஒரு திரைப்படம் ஓடுவது என்பது மிகப்பெரிய ஒரு கெட்டு தான். அன்றைய காலகட்டத்தில் இந்த திரைப்படம் சரியாக போகவில்லை என்று இந்த திரைப்படம் ஒரு 30 நாள் கூட ஓடலை. சத்தியம் நீயே திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் பாக்ஸ் ஆஃபீஸ் நார்மல் கலெக்ஷன் கொடுத்திருந்தாலும் இந்த திரைப்படமும் ஒரு தோல்வியை தான் தழுவியது சத்தியம் நீயே. அடுத்த திரைப்படமாக மனக்கணக்கு. இந்த திரைப்படம் 1986ஆம் ஆண்டு RC சக்தி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த், ராதா, அம்பிகா, கமலஹாசன் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர் நடித்திருக்க இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் திரையரங்கில் சரியாக ஒரு இது போல கேப்டன் விஜயகாந்த் அவர் ஒரு ஆக்டராக நடிச்சிருந்தாலும் மனக்கணக்கு இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் ஒரு ஆவரேஜாக தான் போச்சு. இந்த திரைப்படம் அன்றைய காலகட்டத்தில் ஒரு தோல்வியை தான் தழுவியது. ஆர். சுந்தரராஜன் ஒரு குடும்ப படமாக இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு தோல்வி தான். அடுத்த திரைப்படமாக தழுவாத கைகள். இந்த திரைப்படம் 1986ஆம் ஆண்டு ஆர். சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் அம்பிகா போன்ற பலர் நடித்திருக்கும் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களை பார்ப்பதற்கே ஒரு மாதிரி இருக்கும். இந்த திரைப்படத்தில் ஒரு கோழையாக நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் குடும்ப திரைப்படம். ஆர். சுந்தரராஜன் இயக்கத்தில் ஒரு குடும்ப திரைப்படம் என்பதை பார்ப்பதோட அந்த திரைப்படம் பார்ப்பதற்கு கொஞ்சம் ஓரளவு ஆவரேஜாக தான் போச்சு. திரையரங்கிலும் சுமாரான ஒரு கலெக்ஷன். இந்த திரைப்படமும் ஒரு தோல்வியை தான் தழுவிய திரைப்படம். அடுத்த திரைப்படமாக நெஞ்சினில் துணிவிருந்தால். இந்த திரைப்படம் 1989ஆம் ஆண்டு எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், சோபா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்தில் விஜயசாந்தி நடிச்சிருப்பாங்க. அன்றைய காலகட்டத்தில் சிறு வேடத்தில் நடிச்சிருந்தாலும் நல்லாயிருக்கும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. அந்த திரைப்படத்தில் பாட்டு ஒரு பாட்டு நல்லாயிருக்கும். இந்த திரைப்படமும் அன்றைய காலகட்டத்தில் சரியாக அவர் போல கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு. இந்த திரைப்படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நார்மல் கலெக்ஷன் கொடுத்திருந்தாலும் அன்றைய காலகட்டத்தில் நெஞ்சில் துணிவிருந்தால் திரைப்படம் ஒரு தோல்வியை தான் தழுவி இருக்குது. ஒரு நெஞ்சில் துணிவிருந்தால் படத்தை பொறுத்த வரைக்குமே விஜயசாந்தி மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. ஆனால் ஹீரோயினியாக இல்லை. இந்த படமும் ஒரு தோல்வி தான். அடுத்த திரைப்படமாக நீதி பழித்தது. இந்த திரைப்படம் 1989ஆம் ஆண்டு எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் தான் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், அருணா மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் ஒரு பாட்டு எல்லாமே படம் நன்றாக இருக்கும். ஆனால் கதைக்கு ஏற்றாற்போல் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டத்தில் சரியாக ஓடவில்லை. நீதி பிழைத்தது படத்தில் ஒரு பாட்டு கூட நல்லா சூப்பர் ஹிட்டு அந்த பாட்டு. ஆனால் அந்த படம் அன்றைய காலகட்டத்தில் சரியாக போகல. இப்போ பார்க்கறதுக்கு இந்த திரைப்படம் ஒரு நல்லா தான் இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நார்மல் கலெக்ஷன் கொடுத்தனா நீதி பிழைத்தது ஒரு ஆவரேஜாக இருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் நடித்த தோல்வி திரைப்படங்களை சராசரியாக உள்ள திரைப்படங்களை நம்ம பார்த்து எடுத்துருக்கிறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த படங்கள் தான் தோல்வி திரைப்படங்கள். நெக்ஸ்ட் பார்ட் 2வில் மற்ற திரைப்படங்களை நம்ம பார்க்கலாம். மற்ற யாராவது மனதையும் புண்படுத்துறதுக்கு இல்லை. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த வெற்றி படங்களும் சரி, தோல்வி படங்களும், பிளாக் பஸ்டர் திரைப்படங்களுமே நம்ம சேனல் எல்லாத்தையும் வெளியிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பார்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.